வணக்கம். ராமர் பிறந்த அயோத்தியில் இன்று ராமருக்கு பிரதிஷ்டை செய்தது அந்தணர் கிடையாது, ஒரு பிராமணரும் கிடையாது. பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த மோடிதான் செய்திருக்கிறார். இதைத்தான் நாங்கள் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்று சொல்கிறோம். அதில் என்ன தவறு இருக்கிறது? நாங்கள் இந்தி மொழிக்கு எதிரிகள் அல்ல, ஆனால் இந்தி திணிப்பிற்கு எதிரிகள் என்று எடுத்து காட்டுகின்ற விதமாக ஆண்டுதோறும் விடாமல் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டங்களை மொழிப்போர் தியாகிகளை நினைவு கூறுகிற திராவிட இயக்கம் தமிழ் மண்ணிலே இருக்கிறது என்று சொன்னால் அது திமுக தான். திராவிட மாடல் ஆட்சி என்றால் எல்லோருக்கும் எல்லாம், நாம் எல்லோரும் சமம், நமக்குள் ஏற்ற தாழ்வுகள் கிடையாது. இதை தான் வால்மீகியின் ராமாயணமும் சொல்கிறது. இதை புரிந்து கொள்ள முடியாதவர்கள் இன்று ஏதேதோ பேசிக் கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் பெயருக்கு முன்னாள் அண்ணாவையும் சேர்த்து கொண்டு டெல்லி எஜமானவர்களுக்கு கை கட்டி நிற்கின்ற கட்சி அதிமுக. அவர்களுக்கு நினைவு வரும் போது மட்டுமே மொழிப்போர் தியாகி பொதுக்கூட்டங்கள் நடத்துவார்கள். திருமயத்தில் நடைபெற்ற வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்தில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேச்சு. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம். இதில் ஏராளமான திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, இந்தி எதிர்ப்பு போராட்ட உணர்வுகள் இன்று தமிழகத்தில் மங்கி போகவில்லை. இன்றும் தமிழர்கள் விழிப்புணர்வோடு இருக்கிறார்கள். நாங்கள் இந்தி மொழிக்கு எதிரிகள் அல்ல, ஆனால் இந்தி திணிப்பிற்கு எதிரிகள் என்று எடுத்து காட்டுகின்ற விதமாக ஆண்டுதோறும் விடாமல் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டங்களை மொழிப்போர் தியாகிகளை நினைவு கூறுகிற திராவிட இயக்கம் தமிழ் மண்ணிலே இருக்கிறது என்று சொன்னால் அது திமுக தான். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பெயருக்கு முன்னாள் அண்ணாவையும் சேர்த்து கொண்டு டெல்லி எஜமானர்களுக்கு கைகட்டி நிற்கின்ற கட்சி அவர்களுக்கு நினைவு வரும்போது மட்டுமே மொழிப்போர் தியாகி பொதுக்கூட்டங்கள் நடத்துவார்கள். அவர்களாலே இந்தி எதிர்ப்பு குறித்து ஓங்கி ஒலிக்க முடியாது. திராவிட மாடல் ஆட்சி என்றால் எல்லோருக்கும் எல்லாம், நாம் எல்லோரும் சமம், நமக்குள் ஏற்ற தாழ்வுகள் கிடையாது. இதைத்தான் வால்மீகியின் ராமாயணமும் சொல்கிறது. இதை புரிந்து கொள்ள முடியாதவர்கள் இன்று ஏதேதோ பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லா குலங்களுக்கும் எனக்கு சம்மதம் என்று சொல்லுகிற ஒரு மனிதனாக ராமன் அங்கே சித்தரிக்கப்படுகிறார். இதைத்தான் வால்மீகி ராமாயணத்தில் எடுத்து காட்டுகிறார். இதை நாங்கள் சொன்னால் மட்டும் ஏன் கோபித்துக் கொள்கிறீர்கள்? வால்மீகி சொன்னால் ஏற்றுக்கொள்கிறீர்கள். அதை நாங்கள் திராவிட மாடல் என்று சொன்னால் கோபம் வருகிறதா? மூட நம்பிக்கைகளுக்கு முற்றுப்புள்ளிகள் வைப்பதே நம்முடைய இதிகாசங்கள் தான். ராமர் பிறந்த அயோத்தியில் இன்று ராமருக்கு பிரதிஷ்டை செய்தது அந்தணர் கிடையாது, ஒரு பிராமணரும் கிடையாது. பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த மோடி தான் செய்திருக்கிறார். இதைத்தான் நாங்கள் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்று சொல்கிறோம். அதில் என்ன தவறு இருக்கிறது?
மோடி சொன்னால் ஏற்றுக்கொள்கிறீர்கள், நாங்கள் சொன்னால் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறீர்கள். தமிழ்நாட்டில் 40இலும் வெற்றி பெற்று இந்தியா கூட்டணி 300 இடங்களை பிடிக்கின்ற போது இந்த கருத்தை வடநாட்டில் சொன்னால் ஏற்றுக்கொள்வார்களா இல்லையா? வடநாட்டில் உள்ளவர்களை இதிகாசங்களை சொல்லி மயக்கி வைத்துள்ளீர்கள். அந்த இதிகாசங்கள் மூலமாக நம்முடைய புரட்சிகர கருத்துக்கள் இதில் இடம்பெற்று இருக்கின்றன என்பதை எடுத்துச் சொல்லும் வாய்ப்பை தான் நாம் இந்தியா கூட்டணி மூலம் கேட்கின்றோம். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கும் 40 திமுக வெற்றி பெறும். அதை எந்த கொம்பனாலும் மாற்றி அமைக்க முடியாது. தமிழ் மக்களின் இதயங்களில் எழுதப்பட்டிருக்கிறது என்று பேசினார்.
நாங்கள் இந்தி மொழிக்கு எதிரிகள் அல்ல, ஆனால் இந்தி திணிப்புக்கு நாங்கள் எதிரிகள் என்று எடுத்து காட்டுகின்ற நிகழ்வாக ஆண்டுதோறும் தொடர்ந்து விடாமல் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டங்களை, மொழிப்போர் தியாகிகளை நினைவு கூறுகிற ஒரு திராவிட இயக்கம் தமிழ் மண்ணிலே இருக்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம்தான். வேறு சில சில வருஷம் கூட்டுவாங்க, சில வருஷம் விட்டுருவாங்க. அவங்களுக்கு என்னைக்கு நினைவு வருதோ அன்னைக்கு வந்து நிகழ்ச்சி நடத்திக்குவாங்க, இல்லாதவங்க விட்டுருவாங்க.
விவேகானந்தர் நினைவு நாள். நினைவு நாள்.
ஆனா பேர்ல மட்டும் திராவிடம் வைத்துக் கொள்வார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பேரிலே அண்ணாவையும் சேர்த்து வைத்துக் கொண்டு இன்றைக்கு அப்படியும் ஒரு கட்சி இன்றைக்கு இருக்கிறது.
ஒரு செத்து 30வது நாள். 21வது நாள்.
அது டெல்லி எஜமானர்களுக்கு கைகட்டி நிற்கின்ற கட்சி. எனவே இந்திய எதிர்ப்பு என்கின்ற குரலை அவர்களால் ஓங்கி ஒலிக்க முடியாது.
வருஷம் வந்து ஒன்றாம் தான் முடியும்.
அதை தமிழனுடைய குரலாக ஓங்கி ஒலிக்கக்கூடிய ஒரே இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தான். அவர்கள் ராமாயணத்திலே இருந்து ஒரு கருத்தை இங்கு எடுத்து சொன்னார். வேடன் குகனை பற்றி இங்கு எடுத்து சொன்னார். அதை பற்றி நினைக்கின்ற பொழுது எனக்கு ஒரு கருத்து ஞாபகத்துக்கு வருகிறது. நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி என்றால் என்ன? எல்லோருக்கும் எல்லாம், நாம் எல்லோரும் சமம், நமக்குள் ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது. அதுதானே திராவிட மாடல் ஆட்சி. வால்மீகியினுடைய ராமாயணம் அதைத்தான் சொல்லுகிறது. இதை புரிந்து கொள்ள முடியாதவர்கள் இன்றைக்கு எதை எதையோ பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ராமன் சத்திரிய குலத்திலே பிறந்தவர். ராமன், லட்சுமணன், பரதன், சத்ருகனன் நால்வர். வானர குலத்திலே பிறந்தவன் சுக்ரீவன். சுக்ரீவனை தன்னுடைய ஐந்தாவது தம்பியாக ராமன் ஏற்றுக்கொள்கிறார். வேடர் குலத்திலே பிறந்த குகனை தன்னுடைய ஆறாவது தம்பியாக ஏற்றுக்கொள்கிறார். அசுரர் குலத்திலே பிறந்த விபீடனை தன்னுடைய ஏழாவது தம்பியாக ஏற்றுக்கொள்கிறார். அப்படி என்று சொன்னால் எல்லா குலமும் எனக்கு சம்மதம் என்று சொல்லுகிற ஒரு மனிதன் தான் ராமனாக அங்கே சித்தரிக்கப்படுகின்றான். அதுதான் அங்கே வால்மீகி ராமாயணத்தில் எடுத்து காண்பிக்கப்படுகிறது. இதை நாங்க சொன்னா ஏன் கோச்சுக்கிறீங்க? வால்மீகி சொன்னா ஏத்துக்கிறீங்க, அது நாங்க திராவிட மாடல்னு சொன்னா கோபம் வருதா?
சிந்திச்சு பாருங்க, நாங்க சொன்னதுல எந்த கருத்தா தப்பா இருக்கா? எல்லோருக்கும் எல்லாம், நாம் எல்லோரும் அண்ணன் தம்பிகள், நமக்குள் ஏற்றத்தாழ்வுகள் கூடாது. அங்கே ராஜகுலத்திலே பிறந்தவர், வேடர் குலத்திலே பிறந்தவர், அசுரர் குலத்திலே பிறந்தவர், வானர குலத்திலே பிறந்தவர் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அண்ணன் தம்பியாக காண்பிப்பது தானே ராமாயணம். அப்ப அந்த ராமாயணம் சொல்லுகிற அந்த இதிகாசத்திலே சொல்லுகிற அந்த கருத்தை நாங்கள் சொன்னால் ஏன் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறீர்கள்? அது ஏன் தப்புன்னு சொல்றீங்க?
தெரியல.
இதுல நாங்க சொன்னதுல ராமாயணத்திலிருந்து தான் எடுத்து சொல்லியிருக்கோம். அது என்ன தவறு இருக்கு? இன்னும் சொல்ல போனா மூட நம்பிக்கைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பதே நம்முடைய இதிகாசங்கள் தான். அதை யாரும் மறந்துடாதீங்க. நம்ம வீட்டுல என்ன சொல்றாங்க, சில சமயங்கள்ல ஜோசியம் பார்க்க போனா அஷ்டமி ஆகாது, நவமி கூடாதுங்கிறாங்க. அஷ்டமியும் நவமியும் நல்ல நாள்னு சொல்றதுக்காக தான் ராமர் நவமியில பிறந்தாரு, கிருஷ்ணர் அதே அஷ்டமி நவமி அஷ்டமியில பிறந்தாருங்கிறாங்க. அப்ப கிருஷ்ணர் பிறந்த அஷ்டமி கோகுலாஷ்டமியாக கொண்டாடப்படுகிறது, கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. ராமர் பிறந்தது ராம நவமியாக கொண்டாடப்படுகிறது. அப்புறம் ஏன் நீங்க நாள் நட்சத்திரம் பாக்குறீங்க? சூரியன் உதிக்குது மறையுது, எல்லா நாளும் நல்ல நாள். அப்படி எடுத்துக்கொண்டு நாம் சென்றால் எல்லா காரியங்களும் வெற்றிதான். ஏன் நாள் நட்சத்திரம் பாக்குறீங்க? அதைத்தான் உங்களுக்கு இதிகாசங்கள் சொல்லுகின்றன. நவமியும் பார்க்காத அஷ்டமியும் பார்க்காதேன்னு இதிகாசம் சொல்லுது. அதை எடுத்து சொன்னா நீங்க தப்புன்னு சொல்றீங்க. நாங்கள் எதையுமே இல்லாததை எடுத்து சொல்லுவோம். நீங்கள் சொல்லுகிற இதிகாசங்கள் சொல்லுவதைத்தான் நாங்கள் இன்றைக்கு எடுத்து சொல்லுகிறோம். பகவான் மகாவிஷ்ணு 10 அவதாரம், தசாவதாரம், 9 அவதாரம் எடுத்துட்டார், 10வது அவதாரம் எடுக்க போறாருன்னு நினைக்கிறாங்க. எந்த அவதாரத்திலாவது ஒரு அந்தணர் குலத்துல பிறந்திருக்காரா? பிராமணரா பிறந்திருக்காரா? கிடையாது. அப்படி இருக்கிற போது எதுக்காக நீங்க இப்ப எல்லாரையும் பிரிக்கிறீங்க? எனவே இங்க பிரிவினை கூடாது என்பதற்காகத்தான் இன்றைக்கு மகாவிஷ்ணுடைய அவதாரங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் அப்படித்தான் வருது. அதுல 7வது அவதாரம் வந்து ராம அவதாரம். அந்த ராமர் பிறந்த அயோத்தியிலே தான் இன்றைக்கு பாலராமருக்கு யாரு வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கா? ஒரு அந்தணர் பண்ணல, ஒரு பிராமணர் பண்ணல, பிற்படுத்த சமுதாயத்தை சேர்ந்த பிரதமர் மோடி தான் பண்ணியிருக்கார். அதுதான் நாங்க அனைத்து ஜாதியினரும் அர்த்தகராகலான்னு சொல்றோம். அதுல என்ன தப்பு? அதை மோடி செஞ்சா ஏத்துக்கிறீங்க, நாங்க சொன்னா தப்புங்கிறீங்களா? சிந்தித்து பாருங்க. எனவே எல்லா கருத்துக்களும் திராவிட மாடல் கருத்துக்கள் தான். அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு முன்னெடுத்துக் கொண்டு செல்லுகிறோம். அது வலியுறுத்துவதுதான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நோக்கம். இப்ப தமிழ்நாட்டில் 40ஐயும் ஜெயிச்சு இந்தியா கூட்டணி 300ஐயும் வெல்லுகிற பொழுது இந்த கருத்தை நாங்கள் வட இந்தியாவிலே சொன்னால் ஏற்றுக்கொள்வார்களா இல்லையா? ஐயா நான் சொல்லல, வால்மீகி ராமாயணம் சொல்லுது. ஐயா நான் சொல்லல, பகவத்கீதை சொல்லுது. அப்படின்னு நம்ம சொல்ற போது அங்கே இருக்கின்றவர்களை இதிகாசங்கள் மூலமாக மயக்கி வைத்திருக்கிறீர்கள். அந்த இதிகாசங்கள் மூலமாகவே நம்முடைய புரட்சிகரமான கருத்துக்கள் இதிலே இடம்பெற்றிருக்கின்றன என்பதை எடுத்து சொல்லுகிற வாய்ப்பை தான் நாம் இந்தியா கூட்டணி மூலமாக கேட்கின்றோம். வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தல் 40க்கு 40 தமிழ்நாட்டிலே அது யாரும் எந்த கொம்பனாலும் மாற்றி அமைக்க முடியாது. தமிழ் மக்களினுடைய இதயங்களிலே எழுதப்பட்டிருக்கிறது. தலைவர் தளபதியினுடைய கரத்தை நாங்கள் வலுப்படுத்த வேண்டும் என்று ஒவ்வொருவரும் உறுதியெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்திய அரசியலிலே பேசப்படுகிற தலைவராக நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் வர இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட காலம்தான் தமிழ்நாட்டினுடைய பொற்காலம். அந்த பொற்காலம் ஆட்சிக்கு பிறகு பிறக்கும். அதன் மூலமாக தமிழகம் வளம் பெற பெரும் வளம் பெறும் என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.